ஆபிரிக்க கண்டத்தில் எனது வாழ்க்கை. 6ஆம் ஆண்டு பொது அறிவு புத்தகத்தில் ஆபிரிக்க கண்டம் உலகின் இருண்ட கண்டம் என படித்தேன். ஆனால் அந்த இருண்ட கண்டம்தான் எனது வாழ்வின் ஒளியாக அமைந்துள்ளது. எனது தாய் என்னை கர்ப்பம் தரித்தது ஆபிரிக்க கண்டத்தில் நைஜீரியா நாட்டில். 5 மாதம் கர்ப்பத்தில், அதாவது எனது தாயின் கர்ப்பத்தில் 5 மாதமாக இருந்த போதுதான் நான் ஸ்ரீலங்கா நாட்டுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் தான் எனது பிறப்பு நடைபெற்றது. ஆனாலும் எனது வாழ்வின் ஆரம்ப புள்ளியாக இருப்பது ஆபிரிக்க கண்டம். 2004ஆம் ஆண்டு நான் எங்கு எனது வாழ்வை ஆரம்பித்தேனோ, ஒரு குழந்தையின் வாழ்க்கை நாங்கள் அதன் பிறப்புடன் தான் ஆரம்பிப்பது வழக்கம். ஆனால் உண்மையிலேயே அந்த கருவில் அந்த குழந்தை தங்கிய போதே அதன் வாழ்க்கை ஆரம்பித்து விட்டது. ஆகவே அவ்வாறு எனது வாழ்க்கை ஆரம்பித்த அந்த ஆபிரிக்க கண்டத்துக்கு நான் முதன் முதலாக 2004ஆம் ஆண்டு சென்றேன். முதன் முதலாக கருப்பு இன, நான் பல்கலைக்கழகத்தில் நிறைய கருப்பு இன ஆபிரிக்க நாட்டவர்களோடு படித்துள்ளேன், சந்தித்துள்ளேன், நண்பர்களாக கொண்டுள்ளேன். நான் மிகவுமே அவர்களுடைய கென்யா நாட்டு மொழி சுஹைலி மொழியை பேச கற்றுக்கொண்டிருக்கின்றேன். இவ்வாறு எல்லாம் நான் ஆபிரிக்க நாட்டவர்களுடன் எனது மருத்துவ கல்லூரியில் அவர்களோடு தொடர்ந்து நான் பயணம் செய்திருந்தாலும் அந்த முதன் முதலாக 2004ஆம் ஆண்டு நைஜீரியா நாட்டுக்கு போன போது அங்கு முழுக்க முழுக்க அந்த ஆபிரிக்க நாட்டவர்களை சந்தித்தது ஒரு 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 தயக்கம், ஒரு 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 அன்கம்ஃபர்டபுள் ஆக இருந்தது உண்மை. சிறு வயதில் எனது தந்தை ஆபிரிக்க நைஜீரியாவில் தான் பணிபுரிந்தவர்கள். ஆகவே அவருடைய புகைப்படங்களை பார்த்துள்ளேன். எனது மாமா, தாய் மாமன் மற்றும் பெரியம்மா இவர்கள் நைஜீரியாவில் வாழ்ந்தார்கள். ஆகவே அவர்களும் ஆகவே இந்த ஆபிரிக்க நாட்டவர்களுடைய புகைப்படங்கள் நான் சிறு வயதிலே இருந்து பார்த்து வளர்ந்தது. ஆகவே அவர்கள் எனக்கு ஒரு அந்நியர்களாக ஒருபோதும் எனக்கு எனது வாழ்க்கையில் இருந்ததில்லை. ஆனாலும் அதாவது லேகோஸ் அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை அடைந்த போது, அந்த காலத்தில் வந்து நான் சென்ற போது சஹாரா பாலைவனம், அந்த பாலைவனத்தில் வந்து அதாவது கனடா நாட்டில் வந்து இந்த பனி காலத்தில் வந்து ஸ்னோ ஸ்டோம் என்று சொல்லுவார்கள். அதாவது இதன் காரணமாக வந்து பயணங்கள் தடைப்படும். இந்த ஸ்னோ ஸ்டோம் மாதிரி இந்த சஹாரா பாலைவனத்தில் வந்து சாண்ட் ஸ்டோம், அதாவது மணல் புயல் ஒன்று நடைபெற்று கொண்டிருந்த காலம். ஆகவே அதன் காரணமாக போக்குவரத்து வந்து உறுதிப்படுத்தப்படாத ஒரு நிலையில் நான் ஆபிரிக்க கண்டத்தை அடைந்த நான். ஆகவே வந்து அந்த வேளையில் வந்து எனது குடும்பத்தினரை சந்திக்க லேகோஸ் நாட்டிலிருந்து கானோக்கு செல்வது வந்து எவ்வாறு முடியும் என்று தெரியாத ஒரு நேரத்தில் தான் இந்த பயணத்தை மேற்கொண்டது. ஆகவே அந்த லேகோஸில் வந்து நான் தனியாக ஆபிரிக்க நாட்டவர்களுடன் தான் அந்த மற்ற கனெக்டிங் ஃப்ளைட்டை எடுக்கும் வரை வந்து இருந்தேன். உண்மையிலேயே வந்து எனது வாழ்க்கையில் வந்து ஆபிரிக்க நாட்டவர்கள் வந்து ஒரு சகோதரத்துவமாகத்தான் என்னுடன் இன்று வரை பழகி கொண்டிருக்கிறார்கள். இன்றும் அன்றைய நட்புகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஒரு மிகவுமே வந்து கண்ணியமாக மரியாதையாக அவர்கள் எல்லாரையும் வந்து சகோதரி, சிஸ்டர் என்று தான் கூப்பிடுவார்கள். எனக்கு வந்து நான் அங்கு எனது தாய் என்னை கற்பந்தரித்த காரணத்தினால அவ்வாறான ஒரு இணைப்பு இருக்கின்றதோ தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு அது எனது குடும்பம் அல்லது எனது வீடு என்ற ஒரு அவ்வாறான ஒரு இணைப்பு என்று எனக்கு ஆபிரிக்க நாட்டவர்களுடனும் ஆபிரிக்க கண்டத்துடனும் இன்றும் வந்து அது தொடர் கதையாக இருப்பது வந்து நிஜமான உண்மைதான். பின்னர் சரியாக 10 வருடத்தின் பின்னர், ஆகவே 1988ஆம் ஆண்டு 8 வயதாக இருக்கும் போது ஆல்பர்ட் ஸ்வைஸ்டர், இவர் ஒரு ஆபிரிக்க நாட்டுக்கு மிஷனரியாக சென்ற நபர். இவரை குறித்தான ஒரு புத்தகத்தை நான் ஸ்ரீலங்கா நாட்டில் நவாலி என்ற கிராமத்தில் எனது அம்மப்பாவின் புத்தகத்தை வாசித்த போது உண்மையிலேயே நானும் வந்து ஆபிரிக்க கண்டத்துக்கு ஒரு மிஷனரியாக செல்லோணும் என்ற ஒரு ஆசை ஏக்கம் அந்த 8 வயதில் எனக்கு ஏற்பட்டது. அந்த ஆசை ஏக்கம் எல்லாம் 2014 நிறைவேறியது. நான் ஆபிரிக்க கண்டத்துக்கு ஒரு வாலண்டியராக சேவை செய்யும் நோக்கோடு அந்த நாட்டுக்கு நான் சென்றேன். அங்கு நானும் ஒரு வைத்தியராக பணியாற்றினேன். உண்மையிலேயே எனது வாழ்க்கையை மாற்றியது. நான் படிக்கும் போது எனக்கு நான் சொன்னது, எனது வாழ்க்கை வந்து மருத்துவ தொழிலானது ஒரு சேவையாக இருக்க வேண்டும், அந்த சேவை ஆபிரிக்க கண்டத்தில் தான் இருக்க வேண்டும் என்று. அதன் காரணமாக பல தடவைகள் வந்து பண ரீதியாக மருத்துவம் செய்யக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் கிடைத்த போதும் நான் வந்து அதை ஏற்கவில்லை. நான் படித்தது வந்து சேவை செய்ய, அந்த சேவை மாத்திரம்தான் எனது வாழ்க்கையில் நடைபெற வேண்டும் என்று மிகவும் உறுதியாக இருந்தேன். அந்த உறுதியின் பலனாக எனது கனவை நனவாக்கக்கூடியதாக இருந்தது. ஸ்டெதஸ்கோப்போடு நான் விரும்பிய மக்களுக்கு நான் இலவசமாக சேவை செய்தது வந்து எனது வாழ்க்கையில் வந்து நான் அடைந்த அந்த மேக்சிமம், அதாவது ஒரு முத்தி அடைந்தது போல ஒரு நிகழ்வு. அதாவது இதுக்கு மேலே எனக்கு வாழ்க்கையில் செய்ய வேண்டிய எதுவுமே இருக்கவில்லை. அதாவது நான் எதை செய்யணும் என்று ஆசைப்பட்டேனோ அதை செய்து முடித்தாயிற்று என்ற ஒரு மன திருப்தி. அது தெற்கு சூடானில் நான் செய்தேன். அதற்கு கத்தோலிக்க மத குழுவினர் எனக்கு உதவியாக இருந்தார்கள். அவர்கள் தான் என்னை அனுப்பி வைத்தார்கள். பின்னர் அங்கிருந்து நான் வெளியேறி வரும்போது அங்கு மலேரியா காய்ச்சல் வந்து எனக்கு 2 தரம் வந்து விட்டது. வாழ்க்கை சரியான சவால்கள். நானும் அந்த நேரம் வந்து 10 வருடத்துக்கு முதல். ஆகவே அந்த நிலையில் வந்து அவ்வளோ தூரம்தான் என்னால் வந்து தாக்கு பிடித்து நிற்க முடிந்தது. உடல் பலவீனம் வந்து மிகவுமே அதிகமாக இருந்தது. ஆகவே நான் வெளியேறினேன். நான் வெளியேறிய போது ஏவியன் மிஷன், அதாவது வந்து மிஷனரிகளுக்கான ஒரு விமானம், அந்த விமானத்தில் தான் நான் தெற்கு சூடானில் இருந்து உகண்டா நாட்டுக்கு வந்தேன். அந்த மிஷனரிகளின் மத்தியில் நான் தான் அந்த இடத்தில் இருந்த மிகவும் வயது குறைந்த ஒரு மிஷனரியாக இருந்தேன். பலர் மிஷனரிகளாக செயல்வது வந்து அவர்கள் வந்து ஓய்வூதியம் பெற்ற பின்பு, ரிட்டையர் பண்ணின பிறகு. ஸோ அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்தது. நான் ஒருவர் தான் நான் வந்து தனி பெண்ணாக அந்த இடத்தில் மிஷனரியாக சென்ற ஒருவர். பல பெண்கள் போகின்றார்கள், நான் அதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. பல தனி பெண்கள் சென்று சேவை ஆற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பலர் வந்து குடும்பமாக அல்லது கணவன் மனைவியாக செல்வதுதான் வழமை. ஆகவே அதுவும் ஒரு பெரிய ஒரு, ஈவன் எனது நண்பர்களுக்கே அது ஆச்சரியமாக இருந்தது என்று சொன்னால், நான் பல்கலைக்கழகத்தில் படிக்கும் போது ஆப்பிரிக்கா நாட்டுக்கு செல்லோணும், அதுதான் எனது கனவு என்று சொல்லும் போதெல்லாம் எனது நண்பர்கள் கூறுவார்கள், நீ ஆப்பிரிக்க நாட்டவரை திருமணம் முடித்தால்தான் உனது கனவு நனவாகும் என்று. ஆனால் நான் என்னால் வந்து அந்த ஒரு ஆணின் துணையின்றி அங்கு செல்லக்கூடியதாக இருந்தது வந்து. மற்றது நான் எனது சொந்த காலில் சுயமாக சென்றது. அதாவது நிறைய பேரால் வந்து ஒரு மிஷன் ஒர்க், அதாவது வந்து ஒரு இலவச சேவை செய்வது என்று சொன்னால் அவர்களுக்கு வந்து உறுதுணையாக யாரோ இருக்க வேண்டும். ஆனால் நான் வந்து என்னை நம்பி எனது சுய முயற்சியினால் நான் போய் எனது சேவையை ஆற்றியது வந்து எனக்கு ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து விட்டேன் என்ற ஒரு மன சந்தோஷம் எனக்கு. பின்னர் தெற்கு சூடானில் இருந்து உகண்டா நாட்டில் 3 நாள் தான் ஒரு டிரான்சிட் விசா கிடைத்தது. ஆகவே அந்த 3 நாள் எனது மருத்துவ கல்லூரியில் என்னோடு படித்த சக மாணவனின் வீட்டில் தங்கியிருந்தேன். அவருடைய மனைவியே எனக்கு தெரியாது. அங்கு சென்ற போதுதான் அவருடைய மனைவி, குழந்தை அவரையும் சந்தித்தேன். ஆப்பிரிக்க நாட்டவரின் அந்த மகத்துவம் அது. அதாவது அந்த மனைவி என்னை வந்து ஒரு சகோதரியாகத்தான் பார்த்தார். இது வந்து ஸ்ரீலங்கா நாட்டில் வந்து நம்மவர்கள் மத்தியில் ஒரு ஆண் நட்பை வைத்திருப்பதே ஒரு பெரிய கடினம். அதிலும் வந்து அந்த ஆண் நண்பனின் மனைவி வந்து ஒரு சகோதரியாக ஏற்பது என்பது எங்களுடைய கலாச்சாரத்தில் ஒரு இல்லாத உண்டு. ஆனால் நான் தங்கி இருந்த எனது நண்பர்கள் உகண்டா நாட்டிலும் கென்யா நாட்டிலும் அவர்களுடைய மனைவிமார் தான் எனது மிகவும் ஒரு கணவனையும் விட நட்பாக வந்தார்கள். இந்த கணவன்மார் எப்பவுமே வந்து எனக்கு ஒரு சகோதரனாக இருந்தபடியால் அவர்கள் திருமணம் முடித்த பிறகும் அந்த சகோதரத்துவத்தை தொடரக்கூடியதாக இருந்தது. ஆகவே அடுத்த காணொளியில் கென்யா நாட்டில் எனது பயணத்தை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.